வணக்கம் Bigg Shots மக்களே, எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மன்னார்குடி. மன்னார்குடியில் ஒரு மிகப்பெரிய அப்டேட், குறிஞ்சி மெட்ரோ. இது வந்து மயிலாடுதுறை, திருச்சி, கும்பகோணம், தஞ்சாவூர் இந்த மாதிரி பெரிய பெரிய சிட்டிஸ்ல இயங்கிட்டு இருக்க ஒரு பெரிய ஆக்சுவலாக A to Z எல்லா ப்ராடக்ட்ஸுமே இருக்கும்.
சூப்பர் மார்க்கெட்டு.
A to Z எல்லா ப்ராடக்ட்ஸுமே இருக்கும். ஸோ உள்ள போய் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கவங்க முன்னாடியே கஸ்டமர்ஸ் தஞ்சாவூர்லாம் போயிருக்கவங்களுக்கு குறிஞ்சி மெட்ரோ பற்றி முன்னாடியே வந்து தெரியும். ஸோ ஆக்சுவலாக நம்ம மன்னார்குடியில் இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா இது வந்து ஆஞ்சநேயர் கோவில். ஆஞ்சநேயர் கோயிலேருந்து ரைட் சைடு திரும்பணும் அப்படின்னா செட்டித்தெரு இருக்கு இல்லையா, செட்டித்தெரு என்ட்ரன்ஸ்லேயே ஃபர்ஸ்ட்லேயே உங்களுக்கு ரைட் சைடில் இருக்கும் கே கஃபே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிராண்ட்லேயே வந்து வாசல்ல ஒரு கேஃபும் வந்துருக்கு. உள்ளர வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நேற்றுக்கு தான் நான் வந்து உள்ள போயிட்டு ஈவினிங் எல்லாமே விசிட் பண்ணி பார்த்தேன். அதே மாதிரி இந்த லைட்டிங் போர்டு காட்டுறேன் பாருங்களேன், சூப்பராக இருக்கும். ஸோ நான் வந்து தஞ்சாவூர்ல ரெகுலர் கஸ்டமர். எங்க அப்படின்னா பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருக்க குறிஞ்சி மெட்ரோக்கு நான் ரெகுலராக வந்து விசிட் பண்ணுவேன். அங்கே வந்து பர்ச்சேஸ்லாம் பண்ணுறது வந்து உண்டு. ஸோ அதே மாதிரி உள்ள இருக்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து வேற லெவலாக இருக்கும். ஸோ யூனிக்கான ப்ராடக்ட்ஸ் நீங்கள் நிறைய வந்து பார்ப்பீங்க. அது மாதிரி மன்னார்குடி பீப்புள்ஸுக்கு இது வந்து ஒரு புது அப்டேட்டு. நம்ம மன்னார்குடியில் குறிஞ்சி மெட்ரோ வந்து வருது.
August 9th
இந்த குறிஞ்சி மெட்ரோவோட ஓப்பனிங் இருக்கு. ஸோ அன்னைக்கும் வந்து நம்ம மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் இருந்து எப்படி இருக்கு ஓப்பனிங், மன்னார்குடி பீப்புள்ஸ் வந்து வரதா எல்லாத்தையுமே நம்ம வந்து கவர் பண்ணி எடுத்து போடலாம். உங்களுக்கு இந்த அப்டேட் தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம வீடியோ கீழே எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இங்கே ஒர்க் போயிட்டு இருக்கிறத நீங்க வந்து விஷுவல்லே வந்து பார்த்துருப்பீங்க. அதனால உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா எங்களுக்கு வந்து தெரியும் பார்த்தோம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மன்னார்குடியிலேருந்து நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க I'm from Mannargudi அப்படிங்கிறத நம்ம வீடியோ கீழே கமெண்ட்டாக வந்து கொடுங்க.
நானும் August 9th
கண்டிப்பாக ஓப்பனிங் ஃபங்க்ஷனுக்கு வருவேன். நீங்களும் வந்து கண்டிப்பாக வாங்க. ஸ்டேடியம்.